ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டீ பார்க்கலாங்க. ஆரோக்கியமான டீங்க. அதுக்கு மல்லி பாருங்கள், வறுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இது சுக்குங்க, வீட்டில் நானே தயார் பண்ணது. செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு தாங்க ஒரு டீ போட போகிறோம். இப்போ தண்ணி 2 டம்ளர் வச்சுட்டேங்க. இதில் மல்லி சேர்த்துக்கலாங்க. சுக்கு சேர்த்துக்கிறேங்க. அல்சர் உள்ளவங்களாக இருந்தால் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்குங்க, இல்லைன்னா சுக்கு போடாமையும் செய்யலாங்க. இந்த டீ தண்ணி கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து வேகுதுங்க. நல்லா கொதிச்சாதாங்க அதை சாறு இறங்கும். செம்பருத்தி பூ ரொம்ப நல்லதுங்க, இதயத்துக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளருக்கு 3 பூ வரலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த செம்பருத்தி பூவோட இதழை மட்டும் எடுத்துக்கலாங்க. இதழ்கள் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம வீட்டிலே செடி இருக்குங்க. பூவை பறித்து அலசி எடுத்துகிட்டு தாங்க வந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ செம்பருத்தி இதழ்களை சேர்த்துக்கலாங்க. இந்த பாத்திரம் எடுத்து 20 வருஷம் ஆகுதுங்க. தூக்கி போட மனசு இல்லைங்க. பூ கொதித்து அதனுடைய நிறமெல்லாம் தண்ணியில் இறங்கிருச்சுங்க. இனிப்புக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒரு டம்ளருக்கு 1 ஸ்பூன் சரியாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் தினமும் இந்த டீ தாங்க காலையில் வெறும் வயிற்றுல குடிப்போம். நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த டீ போட்டு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கலர் பாருங்கள், நம்ம வர டீ போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி டீ பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாங்க. டீ வடிகட்டியாச்சுங்க.
இங்கே பாருங்கள், வர டீ மாதிரியே தாங்க இருக்கும். ஏலக்காய் விரும்புகிறவங்க ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. நான் அது சேர்க்கறது கிடையாதுங்க. இந்த பொருள் மட்டும்தாங்க சேர்த்து செய்வேன். இந்த மாதிரி ஆரோக்கியமான டீ செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.